பெண்கள் மற்றும் இந்து மதம் தொடர்பாக அமைச்சர் பொன்முடி சர்ச்சையான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அதே போல திமுக எம்பி கனிமொழியும் பொன்முடிக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் திமுகவின் துணை பொதுச் செயலாளர் பதவியில இருந்து பொன்முடி நீக்கப்படுவதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்காரு. அவருக்கு பதிலாக எம்பி திருச்சி சிவா துணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. பேராசிரியராக இருந்து அமைச்சரானவர், அமைச்சராக இருந்து சொத்து குவிப்பு வழக்குல குற்றவாளியானாரு. திரும்பவும் அமைச்சராகி தற்பொழுது கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. சரி, யார் இந்த பொன்முடி, இவருடைய முழு பின்னணி என்ன போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே இருக்கக்கூடிய டி எடையார் கிராமத்தை சேர்ந்தவர் பொன்முடி. இவருடைய அப்பா கந்தசாமி பள்ளி தலைமை ஆசிரியராகவும் அம்மா மரகதம் பள்ளி ஆசிரியராகவும் இருந்தவங்க. பொன்முடியுடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மொத்தம் 8 பேர். பொன்முடிய அந்த காலத்திலேயே டபுள் டிகிரி படிக்க வச்சிருக்காங்க அவருடைய பெற்றோர். பொன்முடியும் double MA, BEd, MPhil, PhD என பல பட்டப்படிப்புகளை படித்து முடித்தாரு. பிறகு கல்லூரியில படிக்கும் போதே திமுக மாணவரணியில இணைந்தாரு பொன்முடி. மாநில மாணவரணி துணை பொதுச் செயலாளராக இருந்த செஞ்சி ராமச்சந்திரன், தென்னார்காடு மாவட்ட மாணவரணியின் முக்கிய பிரமுகர் AG Sampath போன்ற திமுகவின் முக்கிய புள்ளிகளோட அறிமுகம் கிடைக்குது பொன்முடிக்கு. தொடர்ந்து அரசு வேலை கிடைக்க கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றினார் பொன்முடி. அதன் பிறகு 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அப்போது விழுப்புரம் மாவட்ட செயலாளராக இருந்த செஞ்சி ராமச்சந்திரன் பரிந்துரையின் பேரில் விழுப்புரம் தொகுதியில போட்டியிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது பொன்முடிக்கு. அதற்காக தன்னுடைய அரசு வேலையையும் ராஜினாமா செய்கிறாரு பொன்முடி. அந்த தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் அப்துல் ரத்திப்பை வெற்றி பெற்றாரு. முதல் முறையே அமைச்சராக கூடிய யோகமும் வருது இவருக்கு. அதனை அடுத்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராகிறாரு பொன்முடி. ஆனா 1991 ஜனவரியில திமுக ஆட்சி கலைக்கப்பட 2 ஆண்டுகள் மட்டுமே அந்த பதவியில அவரால் இருக்க முடிஞ்சது. ஆனா அந்த காலகட்டத்துல விழுப்புரம் மாவட்ட திமுகவுக்குள் தனக்கென ஒரு செல்வாக்கை உருவாக்கி கொண்டாரு பொன்முடி. மீண்டும் 1991 தேர்தலில் அதே விழுப்புரம் தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைந்தாரு. அவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலேயே திமுக சார்பில் போட்டியிட்ட பல பேர் தோல்வி அடைஞ்சாங்க. அதாவது திமுக 175 இடங்கள்ல போட்டியிட்டு வெறும் 2 தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்றது. திமுக இந்த தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தது. அதிமுக 168 தொகுதிகளில் போட்டியிட்டு 164 இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஜெயலலிதா முதல் முறையாக தமிழகத்தினுடைய முதல்வரானாங்க. பிறகு 1996 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் விழுப்புரம் தொகுதியில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் பன்னீர்செல்வத்தை விட 40,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றாரு பொன்முடி. அப்போதைய திமுக அமைச்சரவையில அவருக்கு போக்குவரத்து, நெடுஞ்சாலைத்துறை, பெருநகர வளர்ச்சி ஆகிய துறைகள் ஒதுக்கப்பட்டது. 1997 கட்சியின் மாவட்ட செயலாளராகவும் பொன்முடி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து 2001 தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாமகவின் பசுபதியை வெற்றி பெற்று எம்எல்ஏவானார். தொடர்ந்து 2006 தேர்தலிலும் அதே விழுப்புரம் தொகுதியில மீண்டும் பசுபதியை எதிர்த்து மாபெரும் வெற்றி பெற்ற பொன்முடிக்கு 2006 ஆட்சி அமைத்த கருணாநிதி உயர்கல்வித்துறை, கனிம வளத்துறை அமைச்சர் பதவியை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம கட்சிக்குள்ளும் அவருக்கு உயர் பதவிகள் கிடைத்தது. இந்த காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஜெயலலிதா தலைமையிலான அரசு பொன்முடிக்கு எதிராக சொத்து குவிப்பு வழக்க 2011 பதிவு செய்தது. அதன்படி வருமானத்துக்கு அதிகமாக 1.75 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்துகள் சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்புல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தால விடுவிக்கப்பட்டிருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2011 தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட CV சண்முகத்திடம் தோல்வியை தழுவினாரு பொன்முடி. அதனைத் தொடர்ந்து 2016 திருக்கோவிலூர் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவானார். தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி கட்சியின் துணை பொதுச் செயலாளராக கட்சியின் தலைவர் ஸ்டாலினால அறிவிக்கப்பட்டார். 1997 முதல் 2020 வரை கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் விழுப்புரம் மாவட்ட திமுக செயலாளராக பணியாற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2021 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திருக்கோவிலூர் தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏவானதோடு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அமைச்சர் பொன்முடி இதுவரையிலும் 6 முறை எம்எல்ஏவாகவும் பல்வேறு துறைகளுக்கு அமைச்சராகவும் பொறுப்பு வகித்திருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தால விடுவிக்கப்பட்டிருந்தாரு பொன்முடி. இதனை எதிர்த்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பது நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தீர்ப்பளிச்சது. இதனால அவர் அமைச்சர் மற்றும் எம்எல்ஏ பதவியை இழக்க நேரிட்டது. சொத்து குவிப்பு வழக்குல மனைவியுடன் சிறை தண்டனையும் பெற்று அமைச்சர் பதவியையும் பறிகொடுத்தாரு பொன்முடி. ஆனால் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகு ஆளுநர் RN ரவியுடன் போராடி அமைச்சர் பதவியை பொன்முடிக்கு வாங்கி கொடுத்தாரு முதல்வர் ஸ்டாலின். பொன்முடியின் மூத்த மகன் கௌதம் சிகாமணி கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரா இருக்காரு. அவருடைய இளைய மகன் மருத்துவர் அசோக் சிகாமணி இவரு தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தின் தலைவராக இருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பொது இடங்கள்ல பொன்முடி பேசிய பல்வேறு விஷயங்கள் சர்ச்சையானது. ஸ்டாலின் தலைமையில திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து பொன்முடி சர்ச்சையில தான் சிக்கிக்கிட்டு வராரு.
மகளிருக்கான இலவச பேருந்து சேவையை ஓசி என பேசி பெரும் சர்ச்சையில சிக்கினாரு. நிர்வாகிகளை ஒருமையில பேசுவது, குறை சொல்ல வந்த பெண்களிடம் ஆவேசமாக பேசுவது என தொடர் சர்ச்சையில சிக்கிட்டு வந்தாரு. தற்பொழுதும் பெண்கள் மற்றும் இந்து மதம் தொடர்பாகவும் அமைச்சர் பொன்முடி சர்ச்சையான கருத்துக்களை தெரிவித்திருக்காரு. இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில திமுகவின் துணை பொதுச் செயலாளர் பதவியில இருந்து பொன்முடி நீக்கப்படுவதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில பொன்முடியை அமைச்சர் என்று குறிப்பிடாததால அவர் விரைவில் அமைச்சர் பதவியில இருந்தும் நீக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு.